குறிப்பாக அவருடைய உயிருக்கு இன்றைய சூழ்நிலையில் எது நடந்தாலும் அதுக்கு நெல்லை மாவட்ட எஸ்பி தான் பொறுப்பு, சிலம்பரசன் சார் தான் பொறுப்பு.
ம். ம். ஆ. ஆ.
என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
ஹலோ.
வணக்கம் தம்பி.
எப்படிண்ணே இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் தம்பி.
இப்போ ஊசி பாண்டியனை வந்து இப்போ கைது செஞ்சா சொன்னாங்க காலைல 4 மணிக்கு. அந்த வழக்கு நீங்கள் தான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன்னாங்க.
ம்
அதான் சரி அண்ணன்ட்ட என்ன டீட்டெயில் கேட்டுக்கலாமே அப்படின்றத உங்களுக்கு கால் பண்ணேன்.
ம் அவர் காலையில் 4 மணிக்கு வந்து காவலர்கள் வந்து கைது செய்தது உண்மைதான்.
ஆ.
ஒரு 4 மணிக்கு அதாவது கூட்டு போனாங்க.
ம்.
அதுக்கப்புறம் நம்ம உடனடியாக எங்கே கூப்பிட்டு போயிருக்காங்க என்ன ஏதுன்னு நம்மளால் தகவல் தெரிய முடியல. அப்புறம் ஏன்னா 4 மணின்றதுனால அதிகாரிகள்ட்டையும் உடனடியாக தொடர்பு கொள்றதுன்னு சிரமங்கள் இருந்துச்சு.
ஆ.
அப்படி இருந்தும் அப்புறம் ஒரு 4:30 மணி 5 மணிக்கெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணோம், எங்கே வச்சுருக்காங்க எங்கே கூப்பிட்டு போனாங்கன்னு.
ம்.
அப்போ அதிகாரிகள் வந்து எஸ்பி இன்ஸ்பெக்டர் ஸ்டீபன் சோன்ஸ்ன்னு நினைக்கிறேன், அவருக்கு அடித்தேன்.
ம்.
அடித்து பேசும்போது அவருக்கே தெரியலன்னாரு. நான் விசாரிச்சுட்டு தான் சொல்லணும், நான் விசாரிச்சுட்டு வரேன், எனக்கே தெரியாதுன்னாரு.
ம். ம்.
அதுக்கப்புறமா கொஞ்சம் எஸ்பிக்கு அடித்து பேசும்போது முதல்ல எஸ்பி வந்து காலைல வேறு ஒரு இதில் இருக்கார், டிஎஸ்ஓவில் இருக்கார், டோல் கலிங்கில் இருக்கார், நான் அப்புறமா கூப்பிடுவோம் அப்படின்னாங்க.
ம். ஆ.
அப்புறம் எஸ்பியோட கன்மேனாக பேசினாப்ல, இந்த மாதிரி எஸ்பி சார் கூப்பிட்ருக்கீங்க என்ன விஷயம்னு கேட்டார்.
ம். ம்.
அப்புறம் விஷயத்தை ஃபுல்லாக சொன்னேன்.
ஆ.
சரி சார் ஃப்ரீ ஆனோன்னு உங்களுக்கு கூப்பிடுவாங்க அப்படின்னு வச்சுட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறம் மறுபடியும் கரெக்டாக 8, 8:30 மணி 9 மணிக்கு தான் மறுபடியும் அவர்கிட்ட பேச முடிஞ்சது.
ம்.
பேசி சொன்னால் என்ன சார் இந்த மாதிரி கைது பண்ணியிருக்கிறதா சொன்னாங்க அப்படின்னு.
ம்.
அவர் என்ன சொல்ல வர்றாரு, நாங்கள் திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட்குள்ளே உள்ளே வரக்கூடாதுன்னு நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கோம்.
ம்.
தீபக் பாண்டியன் நினைவு நாளை ஒட்டி ஏற்கனவே சரணடைய சொன்னப்போ நீங்கள் தான் பேசுனீங்க, அவரால் எந்த பிரச்சனையும் வராது, நான் உத்தரவாதம் அப்படின்னு சொன்னீங்க.
ம்.
அதை நம்பி தான் அந்த நேரத்தில் விட்டோம்.
ம்.
இப்போ மறுபடி வந்து இப்போ எங்களுக்கு தெரியாமல் வந்து போகிறாரு. வந்து ஒருவேளை தகவல் சொல்லிட்டு வந்தால் பிரச்சனை இல்லை, தகவல் சொல்லாமல் வந்து போகிறாரு.
ம்.
நாளைக்கு அவர் எதுவும் ரகசிய திட்டம் வச்சுருக்கிறாரா, இல்லை அவருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஆச்சுன்னா நாங்கள் தானே பதில் சொல்லணும் அப்படின்னு மாதிரி பேசினார்.
ம்.
இல்லை சார், அவங்க அவருக்கு பிறந்த நாள் முந்தானத்து, அது போக அன்னைக்குன்னு பார்த்து குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்ன உடனே இது இந்த காரணத்தை சொல்லி காவல்துறையிட்ட வந்து கேட்டால் அனுமதி கொடுப்பீங்களா இல்லையான்றது கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம்.
ம். ம். ம்.
அதனால கொஞ்சம் அவசரமாக போயிருக்கலாம். அவர் நைட்டை பார்த்துட்டு நைட்டே வெளியில் கிளம்ப முடியாததுனால காலையில் அதிகாலையில் கிளம்புறோம்னு சொல்லி இருந்திருக்கிறாரு. கிளம்பும்போது தான் அவங்க போலீஸ் வந்து பிடிச்சிருக்காங்க. சரி, இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், நீ அடுத்து இது கொஞ்சம் நானும் கூப்பிட்டு பேசிக்கிறேன், நீ அடுத்து வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு தகவல் சொல்லாமல் வரமாட்டார் அப்படின்னு சொல்லி பேசினேன். சரி, நான் என்னென்னு யோசிச்சுட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தா அங்கே லோக்கலில் இன்ஸ்பெக்டருக்கு எஃப்ஐஆர் போட்டு ரிமாண்ட் பண்ணுங்கன்னு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காரு. அங்கே லோக்கல் ஸ்டேஷனில் பார்த்தா இன்ஸ்பெக்டருக்கு அடித்தா இன்ஸ்பெக்டர் எடுக்க மாட்டேங்கிறாரு. நம்ம நேரடியாக நம்ம தம்பி வழக்கறிஞர் கவாஸ்கர்னு சொல்லிட்டு அவரையும் நம்ம கண்ணன் சொல்லிட்டு வழக்கறிஞர் லோக்கலில் இருக்காரு, அவங்கள அனுப்பி விட்டு போய் பார்க்க சொன்னால் அவங்ககிட்ட சொல்லியிருக்கிறாங்க, அவர் வையவன் சார் வந்து அடிச்சுக்கிட்டே இருக்காங்க, மேலே இருந்து யார் போனையும் எடுத்து பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க, அதனால் நீங்கள் எனக்கு அடிக்க வேணாம்னு சொல்லுங்கன்னு வழக்கறிஞர்கிட்ட சொல்லியிருக்காங்க இன்ஸ்பெக்டர். அதுக்கப்புறம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, என்ன வழக்குன்னு கேட்டால், இல்லை ஒன்றும் இல்லை, சின்னதாக ஒரு வழக்கு போட்டு ரிமாண்ட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க, அது இவரோட சேஃப்க்காக தான் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதோட சரின்னு விட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கொலை முயற்சி வழக்கு போட்டிருக்காங்க. போலீஸ் தான் கம்ப்ளைண்ட்டு, வேறு யாரும் கம்ப்ளைண்ட் இல்லை, பொதுமக்கள் கம்ப்ளைண்ட் இல்லை. அவங்களே இப்போ வந்து ஒரு போலீஸை ரெடி பண்ணி கொலை முயற்சி வழக்கு போட்டிருக்காங்க.
அது எப்போதும் பண்ணுறதானே.
இப்போ ஆமாம், வழக்கமாக ஆயுத தடை சட்டம் போடுவாங்க. வேறு கையில் ஆயுதம் இது இல்லாமல் வீட்டில் இருந்ததுனால அந்த இதை பயன்படுத்த முடியாது. கஞ்சாவும் வழக்கும் போட முடியாது. வேறு வீட்டில் தான் இருந்தார், வேறு வெளியில் எங்கேயாவது கொண்டு வச்சு கஞ்சா வழக்கு போடலாம். இப்போ அதுவும் பண்ண முடியாதனால போலீஸை வச்சே போட்டிருக்கிறாங்க. இது முழுக்க முழுக்க பொய் வழக்கு. ஒரு மனுஷன் ஒரு ஒரு காவல்துறை சொல்கிறதையும் கொஞ்சம் அனுசரித்து தான் நடந்துக்கிறாங்க. சில நேரங்கள் தவிர்க்க முடியாத சூழலில் குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லும்போது நம்ம அதை போய் தான் பார்க்கணுன்ற சூழல் வரும்போது அது வந்து விதிவிலக்கு. அதை வந்து காவல்துறை வந்து அந்த அளவுக்கு கூட ஒரு இது இல்லாமல் நடந்துக்கிறாங்க, இரக்கம் இல்லாமல். இப்போ தேவையில்லாமல் கூடுதல் ஒரு இப்போ புதுசாக வந்து ஒரு வழக்கு போட்டிருக்காங்க. இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திட்டு சிறையில் எந்த சிறைக்கு கொண்டு போகிறீங்க, என்ன ஏதுன்னு, ஏன்னா சிறையிலேயும் நிறையா பிரச்சனைகள் இருக்குல்ல.
ஆமா.
ஏற்கனவே தம்பி முத்துமோனாவை சிறைக்குள்ளே தான் வச்சு இது பண்ணாங்க. அதனால் எங்கே கொண்டு போகிறீங்க என்னன்ற பாதுகாப்பை உறுதிப்படுத்துறதுக்காக கேட்டோம். அவங்க கடலூர் சிறைக்கு கூப்பிட்டு போகிறேன்னு சொன்னாங்க. கடலூர் சிறைக்குன்னா எதில் கூப்பிட்டு போகிறீங்க அப்படின்னு கேட்டால், எங்களுக்கு மேலேருந்து எந்த உத்தரவும் வரல, நாங்கள் பஸ்ஸில் தான் கூட்டிகிட்டு போகிறோன்றாங்க. அப்போ என்னடா பஸ்ஸுலன்னா எத்தனை பேர் போலீஸ்னா 3 பேர் தான் இருக்காங்க.
அப்போ வெறும் 3 அதாவது ஊசி பாண்டியன் வந்து யாருன்னு பொதுமக்களுக்கு பிரபலமாகலைனாலும் கூட காவல்துறைக்கு அரசாங்கத்துக்கு யாருன்னு தெரியும்.
ம். ம்.
அப்போ அவரை வந்து சும்மா எமர்ஜென்சியாக வீட்டில் வந்து குழந்தைய சந்திச்சுட்டு போகலாம்னு வந்தவரை நீங்கள் கூட்டிகிட்டு போகிறீங்க.
ம்.
உள்ளபடியே நீங்கள் ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் மொபைலை வாங்கி, மொபைலை கையில் தான் போலீஸ் தான் கைப்பற்றி வச்சுருக்காங்க.
ம்.
மொபைலை செக் பண்ணால் தெரிஞ்சு போயிடும், இல்லை அவர்கிட்ட விசாரித்தா தெரிஞ்சு போயிடும்.
ம். ம்.
இவர் வந்திருக்காருன்னு தெரிஞ்சிற அளவுக்கு நீங்கள் போலீஸு ஸ்பை பண்ணுற ஆளுங்க அவங்க என்ன செய்கிறாருன்றது இங்கே ஸ்மைல் பண்ண முடியும்.
ம்.
விசாரிச்சுட்டு அனுப்பியிருக்கலாம். சரி, இனிமேல் இந்த மாதிரி வராதிங்க, போகாதீங்க, கிளம்புங்க, எதுனாலும் எங்களுக்கு தெரியாமல் வரக்கூடாதுன்னு சொல்லி இன்டிமேஷன் கொடுத்துட்டு வாங்கன்னு சொல்லியிருக்கலாம்.
ம். ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா வேணுக்குன்னே ஒரு வழக்கை ஜோடிச்சு இப்போ போட்டிருக்குறாங்க.
ஆ.
இப்போ இந்த சரி பாதுகாப்புக்காகத்தான் கைது பண்ணோம்னு சொல்கிறாங்க.
ம்.
அப்போ அந்த பாதுகாப்போட கொண்டு போய் சிறையில் கொண்டு போய் சேர்க்கணும்ல.
ம்.
வெறும் 3 காவலரை போட்டு பஸ்ஸில் பேருந்தில் கொண்டு கூட்டிகிட்டு போங்கன்னு சொன்னால் அது என்ன அர்த்தம்?
ம். ஏற்கனவே சிங்காரண்ணே அப்படித்தான் இதே காவலரோட முன்னாடி தான் படுகொலை நடந்துச்சு.
ஆமாம், நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திட்டு வெளியில் வர.
காவல்துறை கன்னு வச்சிருந்தே ஒன்றும் பண்ண முடியல. ம்.
ஆமாம், அவ்வளவுக்கும் அது ஒரு வாகனம் சும்மா மாதிரி ஒரு வாகனத்தில் போகும்போதே எரிஞ்சு உருண்டையை எரிஞ்சு வெளியில் இழுத்து போட்டு கொலை செஞ்சுருக்காங்க.
ம். ம்.
இதை நான் எஸ்பிக்கு நான் வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன். ஒரு அவருக்கு அடித்தேன், எடுக்கலைன்னு சொன்னோன்னா நான் ஒரு குரல் பதிவை போட்டு இந்த மாதிரிலாம் சூழல் இருக்குது சார், அதனால் நீங்கள் அவருக்கு போதிய பாதுகாப்போட உரிய வாகனத்தில் நீங்கள் கூட்டிகிட்டு போய் ஆஜர்படுத்துங்க அப்படின்றதையும் நான் சொல்லிட்டேன்.
ம். ம். ம்.
வாட்ஸ்அப்பில் அவர் எடுக்கலைன்னு சொன்னோன்னா வாட்ஸ்அப்பில் குரல் பதிவாக போட்டு அது சிங்காரம் படுகொலை செஞ்ச அந்த படத்தை எடுத்தும் போட்டு அனுப்பிட்டேன்.
ம்.
அதையும் பார்த்துருக்கிறாரு, ப்ளே பண்ணி கேட்டிருக்கிறாரு.
ஆ. ம்.
அதுக்கப்புறமும் அவர் இந்த கீழே உள்ள அதிகாரிகளுக்கு வெஹிக்கிள் அரேஞ்ச் பண்ணி கொண்டு போயிட்டு வாங்கன்னு சொல்லலை.
ஆ.
இப்போ வேறு வழியே இல்லாமல் கடைசியாக மறுபடியும் இப்போ தம்பி உங்கள் வழக்கறிஞர்கிட்ட வந்து கவாஸ்டையும் கண்ணன்ட்டையும் 2 பேர்ட்டையும் சொல்லி அதை அங்கே நீதிபதிகிட்ட மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
நீதிபதி கூப்பிட்டு கேட்டிருக்கிறாரு, எஸ்கார்டு வந்துட்டீங்களா, எத்தனை பேர் இருக்கீங்கன்னு கேட்டிருக்கு.
ம்.
நாங்கள் 3 பேர் இருக்கோம் அப்படின்னு இருக்காங்க.
ம்.
அவரே ஆச்சரியமாக என்னது 3 பேரா அப்படின்னு கேட்டிருக்காரு.
ம்.
சரி, எங்கே போகணும்னா எதில் கூப்பிட்டு போகிறேன்னா பஸ்ஸில் இருக்காங்க.
ம்.
ஒழுங்காக எஸ்கார்டு எக்ஸ்ட்ரா ஆட்களை போட்டு கரெக்டான வெஹிக்கிளில் கூப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு அரேஞ்ச்மெண்ட் பண்ணுங்கன்னு இப்போ நீதிபதி சொல்லியிருக்கிறார்.
ம்.
ஒரு நீதிபதிக்கு தெரிஞ்ச விஷயங்கள் கூட சட்ட ஒழுங்கு பேணக்கூடிய பாதுகாக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளுக்கு எப்படி தெரியாமல் இருக்கும்?
ம்.
அப்போ எனக்கு இந்த இடத்துல என்னன்னாக்கா,
ம்.
பாதுகாப்புக்காகத்தான் நாங்கள் கைது செய்கிறோன்ற மாதிரி சொல்லி
ம்.
அவருடைய உயிருக்கு ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு சந்தேகம் இருக்குது.
ம். ஆ.
அது குறிப்பாக எஸ்பியோட நடவடிக்கைகள் இருக்குல்ல, நம்ம ஒரு ஒரு அந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு சென்சிட்டிவான கம்யூனிட்டி அல்லது சென்சிட்டிவான இஷ்யூவில் ரிலேட்டடானவர்னு தெரியும்.
ஆமாம். ம்.
அப்போ அவர் அரெஸ்ட் பண்ணிட்டு அவருடைய நலனுக்காக பாதுகாப்புக்காகன்னு சொல்லிட்டு இப்படி பாதுகாப்பு சார்ந்த விஷயங்களில் மெத்தனமாக இருக்கிறது வந்து அவங்களே எதிரிகளுக்கு வந்து ஒரு வழியை ஏற்படுத்தி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்குது.
ம்.
அதனால் நம்ம இந்த காணொலி வாயிலாக நான் வந்து என்ன சொல்ல வரேன்னா, ஊசி பாண்டியனுடைய உயிருக்கு மாற்று சமூகத்தை சேர்ந்த சில ரவுடிகளால் ஆபத்துகள் இருக்கிறது ஒரு புறம் இருந்தாலும், காவல்துறை இன்னைக்கு வந்து கைது செய்ய வேண்டிய அவசியமே இல்லை.
ம். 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 ம்.
எச்சரித்து அனுப்பியிருக்கலாம். ஆனால் கைது செஞ்சு ஒரு வழக்கை போட்டு பண்ணியிருக்கிறாங்க. நீ பார்த்தீங்கன்னா நீ பிணை எடுக்கணும், கண்டிஷன் கையெழுத்து போட சொல்லுவாங்க.
ம்.
ஒரு காவல் நிலையத்தில் போய் காலையில் 10 மணியோ அல்லது மாலையிலையோ போய் போடணும், ஒரு இடத்துல தங்கணும்.
ம். ம். ம்.
அப்போ எதிரிகளால் அச்சுறுத்தல் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு வந்து மேலும் மேலும் வழக்குகளை போட்டு மேலும் மேலும் அவங்கள வந்து இந்த மாதிரி அலகழிக்கிறது அப்படிங்கிறது வந்து இவங்களே வந்து வேணுக்குன்னே சில விஷயங்களை திட்டமிட்டு உருவாக்குறது மாதிரி இருக்கு.
ம். ம். ஆ.
குறிப்பாக அவருடைய உயிருக்கு இன்றைய சூழ்நிலையில் எது நடந்தாலும் அதுக்கு நெல்லை மாவட்ட எஸ்பி தான் பொறுப்பு, சிலம்பரசன் சார் தான் பொறுப்பு.
ம். ம். ஆ. ஆ. அப்போ சிலம்பரசன் சார் வந்து இதுக்கு சரியான ஒரு மூமெண்ட்டே பண்ணலை. ம்.
பண்ணலைங்க, நம்ம எவ்வளவு தூரம் எடுத்து சொல்லிட்டோம் சார், ஏதோ குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்ற பதட்டத்தில் வந்துட்டாரு, இதுக்கு நீங்கள் அனுமதி கேட்டால் கொடுக்க மாட்டேன்ற சூழ்நிலையில கூட கொடுக்க முடியாது, இல்லை வேண்டாம்னு சொன்னதுக்கப்புறம் அவர் தெரியாமல் வந்தால் அதை விட இன்னும் பிரச்சனையாகும்.
ம். ம். ம்.
அதனால யோசிச்சுட்டு அவர் வந்துட்டார்.
ம்.
அதை நீங்கள் ஒரு சாதாரணமாக வான் பண்ணி நீங்கள் அனுப்புனாலே முடிஞ்சு போச்சு.
ம்.
ஆனால் அதுக்கு வந்து ஒரு போலீஸை ரெடி பண்ணி அதை ஏதோ கொலை முயற்சி பண்ண வந்தாருன்னு சொல்லி ஒரு வழக்கை போட்டு, சரி வழக்கு போட்டுட்டீங்க, அதையும் நாங்கள் சரி எடுத்துக்கிறோம்னு சொல்லியாச்சு.
ம். ம்.
அப்புறம் திருப்பி ஒரு நீதிமன்றத்துலேருந்து ஏற்கனவே நமக்கு முன்னாடி நடந்த சம்பவம் இருக்குது, கோர்ட்டில் இருந்து ஆஜர்படுத்திட்டு வரும்போது தான் சிங்காரத்தை வண்டியில் வச்சு வெட்டினாங்க.
ம்.
அதையும் நினைவூட்டிட்டேன், பாதுகாப்பு கூட கூட்டிகிட்டு போங்க சார்னு சொல்லி.
ம். ம்.
வெறும் 3 போலீஸை போட்டு நீங்கள் பஸ்ஸில் கூப்பிட்டு போயிட்டு வாங்கன்னு சொன்னால் அப்போ அவர் என்ன நினைக்கிறாரு?
ம். ம்.
நமக்கு அது அந்த இடத்துல ஒரு சந்தேகம் வருதுல்ல இல்லையா?
கண்டிப்பா.
அப்போ அவருடைய உயிருக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி ஏதோ பாதுகாக்கிற மாதிரி கூட்டிகிட்டு போயிட்டு அவர் உயிருக்கு ஒரு பாதுகாப்பற்ற சூழலை அவங்களே உருவாக்குறாங்க.
ம். ம்.
நான் இப்போ சாயந்தரம் இப்போ நம்ம பேசுகிறோம், 5 மணி பேசுகிறோம்.
ம்.
இப்போ இந்த நிமிஷம் வரைக்கும் இன்ஸ்பெக்டருக்கு அடித்தா எடுக்கலை, எனக்கு மேலே இருந்து யார் போனும் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்றாங்க.
ம். ம்.
அது டிஎஸ்பி சொன்னாங்களா எஸ்பி சொன்னாங்களான்னு தெரியல.
ம்.
டிஎஸ்பி மேடத்துக்கு அடித்தா காலையில் அடித்தாலும் எடுக்கலை, இப்போ சாயந்தரம் அடித்தாலும் எடுக்கலை.
ம்.
எஸ்பியும் எடுக்க மாட்டேங்கிறாரு.
ம்.
அப்போ குரல் பதிவு போட்டால் அதுக்கு ரிப்ளை இல்லை. எஸ்பி இன்ஸ்பெக்டர் மட்டும் சரி ஓகே அப்படின்னு போட்டிருக்காரு.
ம்.
சூழ்நிலை இப்படி இருக்குது. அதை வந்து ஊடகங்கள் வாயிலாக, அதுவும் நம்ம நீங்கள் தான் சில சமூகம் சார்ந்த விஷயங்களை உடனுக்கு உடனே கொண்டு போகிறீங்க.
ம். சரிங்கண்ணே.
அதனால தான் மூவேந்தர் மீடியாவுக்கு நான் பேசினேன்.
சரிங்கண்ணே.
நீங்கள் இந்த செய்தியை முதல்ல கொண்டு போங்க, மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேருங்க.
சரிங்கண்ணே.
அதிகாரிகளுக்கும் போய் சேரணும், மக்களுக்கும் போய் சேரணும்.
சரிங்கண்ணே. சரிங்கண்ணே.
ம் சரிங்க தம்பி, நன்றி தம்பி.
சரி, நான் அப்டேட் பண்ணி விட்றேன். ஆ.